மான் மாதிரி தான் இது. மறைந்த சின்ன குட்டியோ தெரியல, சின்ன இனமோ தெரியல. ஜி அண்ணாட கேமரா போகுது. சாப்பிடுதாங்க. மறையும் இருக்கு, சும்மா அப்படி நார்மல் மறையும் இருக்கு பாருங்க. தனியா நின்று சாப்பிடுது அப்படின்னு. ரபிட்ட காணையில இருந்த நீங்க சம்திங் அங்க பாருங்க.
தள்ளுங்க.
அந்த நிக்குது. அண்ணா இறுக்கி பிடிச்சு கொள்ளுங்க. எங்க அண்ணா வந்து இன்னைக்கு வாரேன் டூருக்கு. அவ இறுக்கி பிடிக்க சொன்னேன், கவனமா பிடிக்கிறேன். ஏன்னா அவர் அந்த நம்ம கோவிக்கு வெஹிக்கிள் வாகனம் தானே, இழுக்கேக்கல அப்படியே தூக்கி பண்டைக்குள்ள வீசிடும். இங்க பாருங்க, காட்டு சேவலும் மயிலும் ஒண்டா நிக்குது பாருங்க. ரெண்டு மயில் நிக்குது, ஆண் மயில். தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நாங்கள் இன்றைக்கு எங்க வந்திருக்கோம்னா அனுராதபுரத்துக்கு அங்கால இருக்கிற வில்பத்து சரணாலயத்துக்கு தான் வந்திருக்கோம், விலங்குகள் சரணாலயத்துக்கு. அதைத்தான் இந்த காணொலியில நீங்க பார்க்க போறீங்க. அதுக்கு முன்னாடி யாரும் இந்த வீடியோவுக்கு, இந்த சேனலுக்கு புதுசாக வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி உங்களோட சப்போர்ட்டை தாங்க. வாங்க பார்க்கலாம் வீடியோக்குள்ள போ. முதலாவது வந்து எண்டர்லேயே டிக்கெட் கவுண்டர் இருக்கு. இதுல ஒரு ஆளுக்கு எவ்வளவு, ஃபாரினர்ஸுக்கு எவ்வளவு, ஸ்ரீலங்கா நார்மல் ஆட்களுக்கு எவ்வளோன்னு சொல்லி இதுல போட்டிருக்குது. அவையிட அந்த டைமும் போட்டிருக்குது. மார்னிங் 6லேருந்து ஈவினிங் 6 வரையும் தான் அந்த உள்ளுக்குள்ள போய் பார்வையிடுறது. இங்கே டிக்கெட் மட்டும்தான் போடணும். ட்ராவலிங் சார்ஜ் எல்லாம் ட்ராவலிங் ஆட்களுக்கு தான் கொடுக்கணும். எங்களுக்கு இப்போ நாங்கள் 10 மெம்பர்ஸ் வந்திருக்கிறோம். அதனால் 10 பேர் வந்திருக்கோம். அவைகளுக்கு 12,000 ரூபா உள்ளே போகிறதுக்கு எங்களுக்கு வேனுக்கு அலோட் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ வேன் பே பண்ணிட்டோம். இப்போ வேன் வரணும். அது வரையும் இதுக்குள்ள கொஞ்சம் மியூசியம் மாதிரி சாமான்கள் கொஞ்சம் வச்சிருக்கணும். அதை பார்ப்போம் வாங்க. மற்ற இன்னொன்று என்னென்னா, இதெல்லாம் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டுக்குள்ள உள்ளடங்கிய பிரதேசம். 3 மாவட்டத்தை உள்ளடக்கி இருக்கு. புத்தளம், அனுராதபுரம், மன்னார். அப்போ இதுக்கு வந்து இங்கே பாஸ் எடுத்து தான் உள்ளுக்குள்ள என்டர் பண்ணணும். அதை நாங்கள் எடுத்துட்டோம் ஆல்ரெடி. வாங்க இந்தியாவில் என்ன இருக்குன்னு பார்ப்போம். இது சிறுத்தை. இது வந்து அதோட உடம்பெல்லாம் அதில் உள்ள குடல் எல்லாம் எடுத்து போட்டு வச்சிருக்கணும். மியூசியம் மாதிரி இங்கே வாராக்கள் அந்த டிக்கெட் கவுண்டர் எடுக்கும் வரையும் பார்க்கறதுக்காக வேண்டி. இதுல பாருங்க, தேவாங்கண்ட இது போட்டிருக்கணும். அப்படியே உள்ளுக்குள்ள வச்சிருக்கணும். அந்த கனகாலமாக்கள் பார்க்கறதுக்கு அவன் நீ கெமிக்கல் எல்லாம் போட்டு.
பதப்படுத்தி வச்சிருக்கணும். இது வந்து வேட்டையாடுற பெண் மானுண்ட வயிற்றுக்குள்ள உள்ள சிசு, அது இறந்துட்டாம், அதை அப்படியே வச்சிருக்கணும். அந்த சிசு உள்ளுக்குள்ள உள்ளதை பதப்படுத்தி வச்சிருக்கணும். இது பச்சோந்தி, பச்சோந்தினே மாதிரி விட்டு வச்சிருக்கணும் பார்க்கறதுக்கு. இது முதலைண்ட எலும்பு கூடு வச்சிருக்கணும். மிக சிறந்த நீச்சல் விலங்குன்றும் இதை சொல்றது. அதன் எலும்பு கூடு தான் இதுல இருக்குது. இது மேல ஒரு எலும்பு கூடு, என்ன இது? இது அந்த நீர் பண்டியா நீர் கரடின்ற இது உள்ளுக்குள்ள வச்சிருக்கணும். அதையும் பாருங்க பதப்படுத்தி. இது தேன் கரடின்னு சொல்றவேல், அத அந்த எலும்பு கூட வச்சிருக்கணும் பாருங்க. இப்ப நாங்க வந்தது வேற வெஹிக்கிள், வீட்டை இருந்து வந்தது. அப்ப இங்க வந்து எங்களோட வெஹிக்கிள் அலோட் இல்லை. அவையில் அந்த ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்னால ரெஜிஸ்டர் பண்ணியிருக்க இந்த வேன் தான் போகலாம். இதுதான் நாங்க போக போற வேன். இதுல தான் உள்ளுக்குள்ள டிராவலிங் செய்ய போறோம். வாங்கோ. ஓகே, நாங்க ஏறிட்டோம், போய் கொண்டிருக்கிறோம் பாருங்க. இன்னும் என்டர் அந்த ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் அதுக்குள்ள நாங்க இன்னும் போக இல்லை. அதுல அந்த பாஸ் எல்லாம் காட்டி தான் உள்ள போகணும். போய் கொண்டிருக்கிறோம். இதான் என்டர்ஸ் பாருங்க, என்டர் போட்டிருக்கு ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட். இதுல தான் காட்டி பாஸ் எல்லாம் காட்டி உள்ள போகணும். நாங்க பாஸ் எல்லாம் காட்டி உள்ளுக்குள்ள போறோம். வில்பத்து சரணாலயத்துக்குள்ள காட்டுக்குள்ள போய் கொண்டிருக்க பாருங்க. இது விலங்குகள் சரணாலயம் வந்து சொல்றது. எல்லா மிருகங்களும் இருக்கு. பாப்போம் வாங்க உங்களோட. அண்ணா இறுக்கி பிடிச்சு கொள்ளுங்க. எங்க அண்ணா வந்து இன்னைக்கு வேற டூருக்கு. அவ இறுக்கி பிடிக்க சொன்னேன், கவனமா பிடிக்கிறேன். ஏன்னா அவர் அந்த நம்ம கோவிக்கு வெஹிக்கிள் வாகனம் தானே, இழுக்கேக்கல அப்படியே தூக்கி பண்டைக்குள்ள வீசிடும். அதனால ரொம்ப கவனமா பிடிங்க. ஒரு டீம் மட்டும் பார்த்துட்டு வருது பாருங்க. அது ஃபாரினர்ஸ் தான் பாருங்க. மாறினும் பார்த்துட்டு. இங்க பாருங்க, யானை எவ்வளவு கிட்ட இருக்குன்னு பாருங்க. இப்ப நாங்க மிருக காட்சி சாலையில பாக்குறதுக்கும் ஃபாரஸ்ட்ல கார்ல பாக்குறதுக்கும் உள்ள வித்தியாசம் இல்லை பாருங்க. இங்க சாப்பாடு சாப்பிடுது போல, முறிச்சு முறிச்சு. ஆனா தனியா நிக்குது தான் பயம். எங்களை வேன்காரன் சத்தம் போட வேணாமா, யானை திருத்திட்டு வந்துடுவோம். அதனால மெல்லமா கதைக்கிற வியூவர்ஸ் பாருங்க. ஓய்ஸ், எப்படி முறிச்சு சாப்பிடுதுன்னு பாத்தீங்களா? ஆனா இன்றைக்கு தான் ரியலா பாக்குறேன்னா. இன்னொரு வெஹிக்கிள் வருது, பார்த்துட்டு வருது வெளியால பாருங்க. இவையிலெல்லாம் மார்னிங் வேலைக்கு போயிருப்பீங்க மக்கள். வெள்ளனை போயிட்டு இப்போ ரிட்டர்ன் வராங்க, காட்டுக்குள்ள இருந்து வெளியால வராங்க. இப்போ நாங்க போறோம். இது வந்து இந்த காட்டுக்குள்ள தானே இருக்குது சரணாலயம். அதனால அந்த ரோட்டு வந்து மலையிலுக்குள்ள வாகனங்கள் போய் அப்படி போய் ஆடி ஆடித்தான் போகும். வீடியோவும் அப்படிதான் வரும். பாருங்க, அட்ஜஸ்ட் பண்ணி. இதுல பாருங்க, முதலாவது நாங்க குளம் பார்த்துருக்குறோம். அதுல பாருங்க பறவைகள் எல்லாம் தண்ணி மீன்கள் சாப்பிடுது. இது வந்து முக்கியமாவே செய்து வச்சிருக்கணும் என்னன்னா யானைகள் வந்து தண்ணி குடிக்கிறதுக்காக வேண்டி செய்து வச்சிருக்கணும். ஆனா ஈவினிங் டைம் வந்து அதுல அப்படியே வரிசையா நிற்கும். இது இப்ப நாங்க நடுத்தர மதிய டைம் தானே. இது பாருங்க, ஒரு வித்தியாசமான பறவைகள்.
கொம்ப பாரு, இதே ஒரு வித்தியாசமான பறவை. ஓகே, இவன் படுத்துட்டான்.
ரெண்டு பக்கமும் பாருங்க வீரமரம். வீரமர சீசன்ல வந்து வீரமரமா இருக்கு, சிவப்பு சிவப்பா. நடுவுல ரோடு. என்ன செய்வாங்க அவைய ஓடுறாக்கள் ஏதாவது வச்சிருப்பீங்க பாதுகாப்புக்கு. இந்த பின்னால மாமா ரெண்டு பேரை கூட்டிட்டு வரோம், அதுக்கு தானே கூட்டிட்டு வர பாதுகாப்புக்கு பிள்ளைக்கு.
காணல.
காணையில தான் அது வெயில் தானே, அப்ப அங்க போயிட்டு போல.
அவ வரைக்கும் சொன்னேன் ரேபிட் மீன்.
வரைக்க பாப்போம். என்ன சம்ஸ் இது?
பீகாக் பீகாக்
என்ன வடிவான கலர். அண்ணா இதான் மயிலா? ஓ ஓ அதான் பாருங்க, வடிவா பார்த்துக்கொள்ளுங்க, தெரியாதாக்க. எப்படி காடுன்னு பாருங்க, இயற்கையால அப்படி மரங்களால சூழப்பட்ட அப்படி மரங்களுக்கு நடுவுல போறோம் பாருங்க. நடு காட்டுக்குள்ள வந்துட்டோம் கிட்ட கிட்ட. எப்படி இருக்குன்னு பாருங்க.
ஆனா நல்ல இதமான காத்தா இருக்குது. எப்படி இருக்குன்னு பாருங்க. அந்த இயற்கையான காத்தை சுவாசிக்க சூப்பரா இருக்கு. இங்க பாருங்க வண்ணத்தி பூச்சிகளை எப்படி இருக்குன்னு. அதுகளெல்லாம் வந்து அந்த இடத்தை இருக்குதுகள். இப்ப நாங்க முதல்ல பார்க்கக்குள்ள நல்லா பறந்து திரிஞ்சதுகள் பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. இஞ்சால பாருங்க மரையில ரெண்டு விதமும் இருக்கு. கொம்பு உள்ளதும் இருக்கு, கொம்பு இல்லாததும் இருக்கு. இங்க பாருங்க ஒரு தாயும் ரெண்டு பிள்ளைகளுமாக்கும். நேரண்டைக்கு தான் பாக்குறோம் நிறைய. ஆனா மாட்டுண்ட கண்டுக்குட்டி மாதிரி இருக்கு என்ன பார்க்க. எப்படி மேய்ஞ்சு கொண்டு நிக்குது விளாண்டு. தங்கட பாட்டுக்கு ரெண்டு மேய்துகள். நாங்க எங்களை அந்த ஃபாரஸ்ட் வேல அந்த வெஹிக்கிள்ல தான் கூட்டிட்டு போயிருக்கணும். நின்று பார்க்க அந்த பயம் இல்லாம நிக்குது, பழகிட்டு போல. ஒரு ஆண் மயிலும் ரெண்டு பெண் மயிலும் நிக்குது பாருங்க. அப்படின்னு அந்த கழுத்துல இருக்கிற கலரை பாருங்க, எவ்வளவு வடிவா இருக்குன்னு மயிலுக்கு. அதான் மயிலே ஒரு வடிவு.
திரும்பி போக சொல்லுவாங்க.
விளக்கல
திரும்பி போக சொல்லுவாங்க.
ஏன்
பயமா இருக்கு.
என்ன பயம்? எல்லாரும் வரோம், மாமா அம்மா சித்தியாக்கெல்லாம் வரோம், தாத்தா எல்லாம் வரோம். என்ன பயம் உங்களுக்கு? காடை பார்த்தோன்னு பயம் வந்துட்டா? பயப்படக்கூடாது. உங்களுக்கு முன்னுக்கே ஒரு வெஹிக்கிள் போகுது பாருங்க. உடும்பு நிக்குது. உடும்பு பாருங்க, காட்டுக்குள்ளதான் கூட இருக்கும். அது நிக்குது. இது சின்ன உடம்பு என்ன? இவைய வந்து இப்படித்தான் ஒரு ஒரு வாகனம் கேப்பினம், எங்க என்ன மிருகங்கள் இருக்குன்னு இப்படித்தான் கேட்டு கேட்டு போறது. அந்த ரூட்டுக்கு போய் காட்டுறது. நடு காட்டுக்கு வந்துட்டோம். இது இப்ப சாப்பாடு அந்த ரெண்டு ரிலாக்ஸ் பண்ணி சாப்பிட்ற இடம், அந்த இடத்துக்கு வந்திருக்கோம் பாருங்க. நிறைய பேர் இதுல தான் ரிலாக்ஸ் பண்றது, அங்கதான் வந்திருக்கிறோம். ஓகே.
நான் முதல் வந்தேன்.
ஐயோ, கலர் வடிவான எனக்கு. நாங்க இப்ப சாப்பாடு பிளேஸுக்கு இறங்கிட்டோம். நிறைய ஃபாரினர்ஸ் தான் நிக்கிறாங்க. இப்ப இதுல எனக்கு காலையில அது இறங்க போறோம் பாருங்க. நோ, இங்க பாருங்க, ஒரு ஆளு சாப்பாடு எதுவும் இருக்கான்னு வந்து எடுக்க வந்து நிக்கிறேன். இல்ல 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 இல்ல, ஹலோ, உங்கள்ட்ட ஒன்றுமே இல்ல சாப்பாடு. ஓ, இருந்து கவனம். ஓ, அது வருத்தம் போல. இந்த இதுல ஏதோ இது இருக்கு. ம்ஹும். அப்படிதான் போல. இங்க பாருங்க, அதுக்கும் அப்படித்தான் இருக்கு. இல்ல வருத்தம் போல. இது பாருங்க, அதுல கூடுதலா ஃபாரினர்ஸ் தான் எல்லாரும் ரிலாக்ஸ் பண்றாங்க வந்து இருந்து. கேக்கியா வீட்டு போய் அவட்ட கூட ஒரு சும்மா ஒரு நீச்சல் குளத்துல இப்படி ஸ்டெப் ஸ்டெப்பா கட்டி வச்சிருக்கணும் ஆட்கள் போய் ரிலாக்ஸ் பண்றதுக்கு. அப்ப அதை போய் பார்ப்போம் வாங்க. எங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் தான் முன்னுக்கு போய் நிற்கிறேன் நான் பார்க்கறதுக்கு. நாங்களும் பார்ப்போம். அட, சின்ன குரங்கு தண்ணி குடிச்சிட்டு ஓடுது.
மேல நிக்கிறவர்.
எங்க இருக்கு? தண்ணி எல்லாம் வத்திட்டேன்னு அடிக்கிற வெயில்ல தண்ணி வத்தாம எப்படி இருக்கு, எப்படி இருக்கு. ஓ, கட்டக்கூடாது. எங்க? இதுல இருந்து பார்க்க அங்க பாருங்க, அந்த ஒரு மரத்துல நிறைய வவ்வால் இருக்கு பாருங்க. அவ்வளவு வவ்வால் எப்படி இருக்குன்னு. சி, அது முதல்ல இல்லை, வேற கட்டை.
என்ன ஐயா, வாங்க மேலே நிற்போம். வாங்க ஏறுவோம். அம்மா, ஏ நிற்போமே.
நாங்க இப்ப வந்ததுக்கு நிறைய விலங்குகள் பார்க்கல இல்ல. நடு மதியம் டைம் தானே. இப்போ இது ரிட்டர்ன் போய்க்கல பார்ப்போம். அதுக்கு முன்னுக்கு வயிற்று கொஞ்சம் போசாக்கு போடுவோம். பசிக்குது. அவன் குளிக்கணும், குளுக்கல்ல சரியா பசிக்குது.
இந்த அந்த குளம் மாதிரி தான் பக்குல ரொம்ப அது பிசாசு. அதெல்லாம் அதையும் கூட மற்றது பாருங்க, எவ்வளோ வெஹிக்கிள் வந்திருக்குண்டு. நாங்கள் சாப்பிட்டுட்டு ரிலாக்ஸ் எடுத்துட்டு திரும்ப போகிறோம். இவ்வளோ வெஹிக்கிள் வந்திருக்கு பாருங்க. அவ்வளோ ஃபாரினர்ஸ் எல்லாம் பாருங்க, வீடியோ ஃபோட்டோஸ் எல்லாம் எடுக்கிறாங்க பாருங்க அப்படின்னு. இங்கே பாருங்க, காட்டு சேவலும் மயிலும் ஒண்டா நிற்கிது பாருங்க. ரெண்டு மயில் நிற்கிது, ஆண் மயில். காட்டு சேவலை பாருங்க, என்ன வடிவாக இருக்குன்னு பாருங்க. அதான் எங்களோட வீட்டில் நிற்கிற சேவல் மாதிரி தான், ஆனால் இது கொஞ்சம் கலர் வடிவாக இருக்குது. பேர்டு நிற்கிறது, ஆனால் இப்போ காணையில் நிறைய நிறைய நிற்கிறது. எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த வில்பத்து சரணாலயத்தில் பாருங்க, இதில் குறிச்சிருக்கிற எவ்வளோ விலங்குகளும் இருக்குது. வில்பத்து தேசிய பூங்கா. இதில் சாட் போட்டிருக்கணும், வில்பத்து நேஷனல் பார்க்குன்னு சொல்லி பாருங்க. அதில் எல்லாமே இதில் இருக்கிறதுல நாங்கள் அரைவாசி பார்த்துருக்கோம், அரைவாசி பார்க்கையில். இனி போவைக்க பார்ப்போமோ சரியா, வாங்க பார்ப்போம். மான் கூட்டத்தை பாருங்க. நாங்கள் சாப்பிட்டு போவைக்கு தான் வருது பாருங்க எப்படி இருக்குன்னு. கொம்பு வச்ச மானும் இருக்கு, கொம்பு இல்லாத மானும் இருக்கு. எப்படி இருக்குன்னு பாருங்க. அங்காலையும் நிற்கிறீர்கள், வடிவா இருக்கு. நிற்குதுங்க. முதல்ல ஆவண்டுட்டு படுத்துருக்கு பார்த்தீங்களா எப்படின்னு. ஓகே, எப்படி இருக்குன்னு.
எங்களோட மகன் கிட்ட முயல் இருந்தா பாருங்க நிக்குது. ரபிட்ட காணையில இருந்த நீங்க சம்திங் அங்க பாருங்க,
தள்ளுங்க.
அந்த நிக்குது.
தள்ளுங்க.
இந்தா. ஓடி. இது ஒரு சின்ன இனமான் அப்படி இருக்குது பாருங்க. தனியா வந்து மேயுது. குட்டி மானோ தெரியா. நாங்க முடிஞ்சு போய் கொண்டிருக்கிற வழியிலே நிக்குது. பெண்மயில் கூட்டம் தான். இல்ல இல்ல, மான் மாதிரி தான் இது. மறைந்த சின்ன குட்டியோ தெரியல, சின்ன இனமோ தெரியல. வா, மறையிற குட்டியா? ஓ, மறையிற சின்ன குட்டி போல. அது இதே மாதிரி தான் முதலையும் கொண்டு பார்த்துனாங்க. சரி, கொண்டு போயில தனியா ரெண்டு மீது என்ன? இந்த குட்டியோட ஓடுது ஓடுது. இது பாருங்க குட்டியோட. குட்டியை மறைச்சு கூட்டிட்டு போகுது. அந்த மறைக்குது குட்டியை. அங்க பாருங்க, எங்கிட்ட சாந்தி மாதிரி குட்டி யானை நீங்க அங்கே. ஐயோ, வடிவான குட்டி யானை எப்படி இருக்குது பாருங்க. குட்டி யானை.
அதுவும் போஸ் கொடுக்குது.
பாய் வாரண்டோன்னு புள்ளைய கொண்டு போய் மறைச்சு வச்சிருக்கு. போட்டோ எடுங்க. புள்ள எப்படி சாப்பிடுது அந்த ஜி. அண்ணாட கேமரா போகுது. சாப்பிடுதாங்க. கூட்டிட்டு போ. சாந்தி மாதிரி ஒரு சின்ன குழந்தை.
பாய் பாய்.
அப்புறம் நாக்கால் எப்படி இறைய தேடி சாப்பிடுற மாதிரி. அறையில கொம்பு வச்ச மரையும் இருக்கு, சும்மா அப்படி நார்மல் மரையும் இருக்கு பாருங்க. தனியா நின்று சாப்பிடுது அப்படின்னு.
நாங்கள் போய் உள்ளே போய் எல்லாம் பார்த்துட்டு வந்தாச்சு. வந்து வெஹிக்கிளை விட்டு இறங்கி நிற்கிறோம். இனி விட்ட போகிறது தான். அதுக்கு முன்னுக்கு எங்களுக்கு முன்னுக்கு எத்தனை ஃபேமிலி ஃபாரினர்ஸ் எல்லாம் போயிருக்காங்கன்னு பாருங்கள். எவ்வளோ வெஹிக்கிள் நிற்கிது, ஒரு ஏசி பஸ் நிற்கிது, நிறைய பேர் இன்னும் நிற்கிறாங்க. இந்த முறை நாங்கள் சிறுத்தை மட்டும் பார்க்கல, மற்ற எல்லாம் பார்த்துருக்குறோம். இதோடு இந்த காணொலியை நிறைவு செய்வோம். இது யாரும் அந்த தெரியாதாக்கள் யாரும் இருந்தால் அனுராதபுரம் நொச்சியாமம் அதுகளுக்கு தாண்டி வரைக்கும் புத்தளத்துக்கும் அனுராதபுரத்துக்கும் இடையில் இருக்குது இந்த வில்பத்து National Park. வந்து பாருங்கள். இதோடு இந்த காணொலியை நிறைவு செய்கிறோம். மீண்டும் ஒரு நல்ல ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி.